ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பெரியகுளம் ரோட்டில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. புது வீடு. மொத்தம் ரெண்டு வீடு இருக்குது தனித்தனியாக. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோட இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா நாற்பது அடி இருபத்தி மூணு அடி பாதை வசதி இருக்குது. நல்ல இடமா இருக்குது. இந்த இடத்துல இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி வச்சாலும் ஃப்யூச்சரில் நல்ல வேல்யூவேஷன் ஆகக்கூடிய இடமா இருக்குது. ரெண்டு வீடுமே புது வீடாக தான் இருக்குது. ஸோ குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. இது போக சுற்றி வீடும் புதுசாக கட்டிட்டும் இருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க ஒரு வீடு. நே நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.